நடிகர் சல்மான் கானுக்கு வந்து சமீபத்தில் வந்து ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோய் இருக்கிறதா அவரே வந்து ஓப்பனாக வந்து ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லியிருக்காரு.
ட்ரைஜெமினல்ங்கிறது ஒரு நர்வு, ஒரு நரம்பு. அந்த நரம்பு வந்து மூளையிலேருந்து நேரடியாக வந்து முகத்துல எல்லாம் சப்ளை பண்ணுற நரம்பு. அது பாதிக்கப்பட்டால் முகத்தில் வலி எல்லாம் இருக்கும், கொப்பளங்கள் வரும். அந்த கொப்பளம் வரும்போது சரி கடுமையான வலி இருக்கும். அந்த வலி இருக்கும்போது நாங்கள் வந்து கடவுள்னாக்கா கடவுள் வந்து வந்து உயிரை கொடுக்க முடியாது. வலியை கொடுக்குறவன் கடவுள். அதை வந்து இந்த கடவுளுக்கும் யமனுக்கும் மத்தியில் நிற்கிறவன் தான் டாக்டர். உயிரை கொடுக்குற கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், உயிரை எடுக்கிற கடவுள் ஒருத்தன் இருக்கிறான். அந்த உயிரை எடுக்கிற கடவுளுக்கு மத்தியில் நின்று அதை தள்ளி வைக்கிறது தான் எங்களுடைய வேலை. அதுக்கு மேலே 40 வயசு வரலும் வந்து அது அப்படியே உறுதியாக இருக்கணும், அப்படியே தூக்கணும், எல்லாத்தையும் தூக்குறது. இப்படி ஒரு இதை ஒரு பாறையை தூக்கி அந்த பக்கம் போடுற சக்தியெல்லாம் வேணும். 40 வயசு தாண்டதுக்கு அப்புறம் அந்த வேலைக்கு நீங்கள் போகக்கூடாது. அதை தூக்க பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு ஹெவி லோடு, ஹார்ட்டால் வேலை செய்ய முடியாது. தசைகள் தேவைகள் முடிஞ்சு போச்சு. இன்னும் உட்காந்துட்டு ரெக்கார்டு தான். இப்போ இவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தாங்கிற ரெக்கார்டு தான். இன்னொரு 2 வருஷம்ன்றதுன்னா உடல் தளர்ச்சி வர ஆரம்பிக்கும், எல்லாம் தேஞ்சு போகுதுங்க. பயன்பட்டு பயன்பட்டு தேஞ்சு போகுது. அதை எப்படி தவிர்க்க முடியும்? எல்லா பருவநிலைகளிலும் வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க, அவங்களுக்கும் வரலாம். சேல்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்காங்க, கண்ட ஊரில் போய் தங்குறாங்க, கண்ட சாப்பாடை சாப்பிட்றாங்க, அவங்க ட்ராவல்லேயே இருக்கிறாங்க, எல்லா வகையிலையும் இது பண்ண எல்லாத்துக்கும் வரலாம். கேன்சர் ஏன் வருதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரலும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். நடிகர் சல்மான் கானுக்கு வந்து சமீபத்தில் வந்து ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோய் இருக்கிறதா அவரே வந்து ஓப்பனாக வந்து ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த நோய் வந்து மருத்துவ உலகில் தற்கொலை நோய் அப்படின்ட்டு வந்து அழைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் வந்து செய்திகளில் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த நோய் வந்து முகத்தில் வந்து கூர்மையான ஒரு பொருளை வச்சு குத்துறா மாதிரியான வலிகளை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட முடியுது. அது மட்டும் இல்லாமல் சல்மான் கானுக்கு தற்பொழுது வந்து 59 கிட்ட வயசாகுது. அதிகம் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நபர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா அப்படிங்கிற நோயினுடைய பின்விளைவுகள் என்ன, அந்த நோய் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கம் என்ன?
நீங்கள் சொல்கிற அளவுக்கு அது பெரிய முக்கியமான நோயே கிடையாது. யாரோ ஒரு நடிகருக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டீங்க, அதனால் நீங்கள் வந்து பிடிச்சிக்கிட்டீங்க. உங்களுக்கு இருக்கிற பலவீனம், உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் அது.
ம்
ஏதாவது ஒரு நடிகனுக்கு பல்வலி வந்துருச்சுன்னா, இந்தியாவில் பல்வலியே எங்கே நடிகர்களுக்கு வருதுன்னு கேட்குறீங்க, இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ட்ரைஜெமினல் நியூராலஜிங்கிறது அந்த காலத்தில் 4 கேஸுக்கு ஒரு கேஸ், ஒரு அதிசயமான கேஸே கிடையாது.
ம்
சில்லுன்னு காற்று அடிச்சதுனாவே அந்த காற்று பட்டுச்சுன்னா மூஞ்சில் வந்து இதாகி அந்த நர்வு பாதிக்கப்படும். இப்போ வலி உயிர் போகும். இப்போ மருந்துகள் கொடுத்து இது பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு இது பண்ணாக்கா சரி சாதாரண மாத்திரைகள் ஆன்டிபயோட்டிக்கள் சரியாக போயிடும். அவ்வளோதான். அது ட்ரைஜெமினல் நியூராலஜியாங்கிறது நாங்கள் வந்து ஒரு விஷயமாகவே எடுத்தது இல்லை, அவ்வளோதான். ட்ரைஜெமினல்ங்கிறது ஒரு நர்வு, ஒரு நரம்பு. அந்த நரம்பு வந்து மூளையிலேருந்து நேரடியாக வந்து முகத்துல எல்லாம் சப்ளை பண்ணுற நரம்பு. அது பாதிக்கப்பட்டால் முகத்தில் வலி எல்லாம் இருக்கும், கொப்பளங்கள் வரும். அந்த கொப்பளம் வரும்போது சரியா கடுமையான வலி இருக்கும். அந்த வலி இருக்கும்போது நாங்கள் வந்து மாத்திரைகள் கொடுத்தோம்னா சரியாக போயிடும். அந்த காலத்தில் ரொம்ப அதிகம். இப்போல்லாம் வந்து அந்த அளவுக்கு இந்த பருவநிலை மாற்றத்தினுடைய அடிப்படையில் நாங்கள் ட்ரைஜெமினல் நியூராலஜியை நாங்கள் பார்க்குறதே இல்லை.
ஓகே.
அந்த கேஸெல்லாம் பார்க்குறதே இல்லை. அவருக்கு ஏதோ டயக்னோஸ் பண்ணியிருக்கான், வலி இருந்திருக்குது, மூஞ்சில் வலி வந்துருக்குது, அது சாதாரணமாக வரும். இப்போ சில வைரஸ் நோய்கள்ல எல்லாம் அது வரும். நாங்கள் அதை வந்து பெருசாக எதிர்பார்த்தது வந்து கொரோனா டைமில் அது வரும்னு எதிர்பார்த்தோம். கொரோனா அதை கொண்டு வரும்.
ஓகே.
கொரோனா லங்ஸுக்கு போயிடுச்சு, இந்த பக்கத்துக்கு போகும்.
ஓகே. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து முகத்துல கூர்மையான ஒரு பொருளை வச்சு குத்துற மாதிரி,
ஊசி குத்துற மாதிரி இருக்குங்க வலி. வலிக்கு அவங்க கொடுக்குற விளக்கம் ஊசியில் குத்துற மாதிரி வலி நல்லா இருக்கு. கண்ணமெல்லாம் சரியான வலி எடுக்கும், காதெல்லாம் வலி எடுக்கும், காதெல்லாம் வலி, இப்போ ஜுரமெல்லாம் வரும், Severe pain.
ஓகே. எதனால சார் அந்த மாதிரி வருது?
இதை நரம்புக இப்போ உடம்பு ஏன் வரும் ஏன் கெட்டு போகுதுன்னு என்னை கேட்காதீங்க. எனக்கு பதில் தெரிஞ்சால் நான் கடவுள்.
ம்.
ஏன் வலி வருதுன்னா வலி வந்தால் தான் நீங்கள் வைத்தியம் பண்ணிக்குவீங்க.
இல்லை, டாக்டரை நாங்கள் கடவுளாக தான் பார்க்குறோம்.
கடவுள்னாக்கா கடவுள் வந்து வந்து உயிரை கொடுக்க முடியாது. வலியை கொடுக்குறவன் கடவுள். அதை வந்து இந்த கடவுளுக்கும் யமனுக்கும் மத்தியில் நிற்கிறவன் தான் டாக்டர். காப்பா உயிரை கொடுக்குற கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், உயிரை எடுக்கிற கடவுள் ஒருத்தன் இருக்கிறான். அந்த உயிரை எடுக்கிற கடவுளுக்கு மத்தியில் நின்று அதை தள்ளி வைக்கிறது தான் எங்களுடைய வேலை. அதுக்கு மேலே எங்களால் மரணத்தை நாங்கள் வெல்ல முடியாது. நாளைக்கு சாகிறோம்னா நாளான்னைக்கு சாக வைப்போம், அவ்வளோதான் எங்களால் முடியும். அதை தவிர டாக்டரால் ஒன்றும் பண்ணிட முடியாது. அன்னைக்கு தேவை இருந்தால் தான். இன்னும் சொல்லப்போனால் இப்போ எதிர்காலத்தில் என்ன ஆகும்னா இன்னும் உயிரோடு இவர் இருக்கணுமான்னு கேட்குற நிலைமை வந்துடும். அவர் வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லை போதும் அவரை விட்டுருங்க அப்படிம்பாங்க. அந்த 80கள்லேயே படம் வந்துருச்சுங்க. லோகான்சரன்னு ஒரு படம் வந்துருச்சு. பூமியில் வந்து இதெல்லாம் எல்லா இயற்கை வளங்கள்லாம் போயிட்டு இருக்குது. மனிதன் வந்து பெருகிட்டே போகிறான். 30 வயசுக்கு மேலே யாரும் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுடுறாங்க. 29 வயசு ஆனோன்னா அந்த 29 வயசு ஆனவங்களுக்கெல்லாம் சிவப்பு ட்ரெஸ் கொடுத்துட்றாங்க. 29 வயசு 30 வயசு ஆனவங்களெல்லாம் ஒரு ஸ்டேடியத்தை கொண்டு போய் 80கள்லேயே கம்ப்யூட்டர்னா என்ன தெரியாத காலத்திலேயே கம்ப்யூட்டருங்கிற ஒரு எந்திரத்தை வச்சு எரிக்கிறதுல புதைக்கிறது இல்லை, அப்படியே அந்த கம்ப்யூட்டர் இது பண்ணாக்கா அப்படியே ஆவியாக போயிடுறாங்க. அந்த மாதிரி காலமெல்லாம் வந்துடும். இருக்கணுமா வேணாமாங்கிறது. இப்போ கூட பாருங்கள் சார், இயற்கை முறையில் வந்து கருத்தரிக்காமல் செயற்கை முறையில் கருத்தரிக்க வைக்கிற குழந்தைகளை வந்து கரெக்டாக அந்த 9 மாதம் ஆன உடனே பிரசவ வலியெல்லாம் இது பண்ணுறதில்ல. குழந்தை நல்லா வளர்ந்துருச்சு எடுத்துடுறாங்க. பிரசவ வலியெல்லாம் இப்போ இன்னைக்கு கிடையாது. அது மாதிரி மருத்துவங்கள் மாறிக்கிட்டு வருது. அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் வந்து ட்ரைஜெமினல் நியூராலஜிங்கிறது பெரிய விஷயம். அதுக்கு சில சமயத்தில் அப்ளேஷன் சொல்லி அந்த நரம்பையே வந்து கட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் போவோம்.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி அதை ஒரு மாத்திரை கொடுத்தா ரைட்டாக வலி தானே இருந்தால் சாப்பிடு, அவ்வளோ. அவர் பெரிய நடிகருங்கிறதுனால நீங்கள் அதை வந்து விஷயமா வந்துருக்கு.
சார், இன்னொரு விஷயம் வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய,
எக்ஸசைஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. எக்ஸசைஸுக்கு அதுக்கு என்ன இருக்குது? எக்ஸசைஸில் வந்து மசில்ஸ் நல்லா இருக்கும், நரம்பு நல்லா இருக்கும்.
அதுவும் நரம்புகள் ரிலேட்டபிளான.
நரம்புக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மசில்ஸ் நல்லா அதை புரோட்டீனால் நல்லா சேர்ந்து பசி நல்லா எடுக்கும். அந்த பசிக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவீங்க, மசில்ஸ் எல்லாம் நல்லா உறுதியாக வரும். அதை கூட வந்து நீங்கள் 40 வயசுக்கு மேலே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்கணும். மசில்ஸ் அதுக்கப்புறம் தளர்ந்து தளர்ந்து இருக்கணும், ரப்பர் மாதிரி.
சார், இவர் 59 வயசுலையும் பண்ணிட்டு இருக்காரு.
தப்பு பண்ணக்கூடாது. 59 வயசில் வந்து வந்து ரப்பர் மாதிரி இருக்கணும், இழுத்தா வரணும். நீங்கள் 40 வயசு வரலும் வந்து அது அப்படியே உறுதியாக இருக்கணும், அப்படியே தூக்கணும். எல்லாத்தையும் தூக்குறது இப்படி ஒரு இதை ஒரு பாறையை தூக்கி அந்த பக்கம் போடுற சக்தியெல்லாம் வேணும். 40 வயசு தாண்டதுக்கு அப்புறம் அந்த வேலைக்கு நீங்கள் போகக்கூடாது. அதை தூக்க பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு ஹெவி லோடு, ஹார்ட்டால் வேலை செய்ய முடியாது. தசைகள் ஒரு வெறும் சதைங்க, அந்த சதை எவ்வளோ நாளைக்கு வரும்? இரும்பில் செஞ்ச காரு 5 வருஷத்துக்கு மேலே இல்லை, 10 வருஷத்துக்கு மேலே போன காருக்கு பெட்ரோல் ஊற்றாதன்னு சொல்லிட்டான், ரோட்டில் ஓடக்கூடாதுங்கிறான். இரும்பில் செஞ்சது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? மனித இனம் தான் உலகத்திலே அதிக நாள் உயிர் வாழ்றது தெரியுமில்ல.
ம்.
அது ஆமைகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா 300 வருஷம் இருக்குதுங்களா, 400 வருஷம் இருக்குதுங்களா? என்ன வாழ்க்கை? மொரிஷா இதில் சீச்சல்ஸுங்கிற ஊரில் இருக்கும்போது அங்கே வந்து அந்த நான் தங்கியிருந்த ஹோட்டலில் 3 ஆமை வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் 200 வருஷம் ஆன ஆமைகள் வருஷம் போட்டிருக்காங்க, எந்த வருஷத்துலேருந்து இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. 200 வருஷம், 250 வருஷம். அதுக்கிட்ட போய் நின்றுக்கிட்டே இருந்தேன். 3/4 மணி நேரம் நிற்கிற தலை வெளி நீட்டில் அப்படியே இருக்குது, பேசாமல் இருக்குது உட்காந்துருக்கு. அப்புறம் அது மேலே ஏறி மூச்சை பார்த்தா ஒன்றும் நடக்கலை. அப்புறம் வந்து ஒருத்தர் சத்தம் போட்டார், சார் வெளியில் தலை நீட்டு இருக்குது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் தலை நீட்டு உள்ளே போயிடுது. அப்படி இருந்தால் 300 வருஷம் 3000 வருஷம் கூட இருந்து என்ன பண்ணுறீங்க? என்ன பிரயோஜனம்? இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்களையெல்லாம் யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. நீண்ட ஆயுள் இப்போ எனக்கே என்ன சொல்கிறாங்க, என்ன போயிட்டே இருக்கிற அப்படிங்கிறாங்க. என் பேத்தியெல்லாம் கேட்குறாங்க. என் அக்கா பேத்தி கேட்டுச்சு, என்ன தாத்தான்னுச்சு, என்ன ஐடியான்னுச்சு. இல்லை நான் போயிடுறேம்மான்னு. இப்போ தேவைகள் முடிஞ்சு போச்சு. இன்னும் உட்காந்துட்டு ரெக்கார்டு தான். இப்போ இவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தாங்கிற ரெக்கார்டு தான். இன்னொரு 2 வருஷம்ன்றதுன்னா எனக்கு வந்து சுயநினைவு போக ஆரம்பிக்கும், எனக்கு உடல் தளர்ச்சி வர ஆரம்பிக்கும், எல்லாம் தேஞ்சு போகுதுங்க. பயன்பட்டு பயன்பட்டு தேஞ்சு போகுது. அதை எப்படி தவிர்க்க முடியும்? நீங்கள்
சார், இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த முகத்தில் கூர்மையான ஒரு விஷயம் அதெல்லாம் இருக்கிறப்போ படத்தில் நடிக்கும் போது இந்த லைட்ஸ் எல்லாம் வாங்குறது சரியான ஒரு விஷயம் தானா?
அந்த ஹீட் வந்து சம்டைம்ஸ் அந்த கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இப்போ ஹீட் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம், அதை கொஞ்சம் அந்த ஒத்தரம் கொடுக்குற மாதிரி அந்த ஃபீலிங்லாம் வரும். அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அம்மா மாற்ற மாதிரி எல்லாம் மூஞ்ச பூரா கொப்பளம். நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, ட்ரேஜ் ஒன் நேராஜ்னா அப்படியே முகம் பூரா கொப்பளம் கொப்பளமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரிலாம் இருக்காது. வலி தான் இருக்கும். கொஞ்சம் லேசாக இந்த இடத்துல செவந்திருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வேறு ஒன்றும் தெரியாது. வலி உயிர் போகும்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அடையாளமெல்லாம் தெரியாது. கொப்பளங்கள் ஒரு வேளை அதில் ஹெர்பீஸ் போல் வைரஸ் ஏதாவது பார்த்ததுன்னா அது வந்து கொப்பளங்களை உண்டாகும். போஸ்ட் ஹெர்பெட்டிக் நியூராலஜியாங்கிறான், அது இதை விட கடுமையாக இருக்கும், அது நெஞ்சில் வரும். அது மாதிரி பல நோய்கள் இருக்குது. நான் தான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு 15 ஒரு 2 மாதத்துக்கு டெய்லி 60 நாள் மருத்துவ அது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா உட்காந்து ஒவ்வொரு டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணணும்.
சார், அது தற்கொலை நோய் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க.
அது எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு புது செய்தியாக இருக்குது. அதுக்காக தற்கொலை பண்ணிட்டு எவனும் சாகலை. ட்ரைஜெமினல் நியூராலஜியா வந்து நாங்கள் வர குணப்படுத்திடுவோம், மருந்து போட்டோம்.
அப்ப ஏன் அது அந்த காலத்துல ஏன் இது வந்து பெரிய ஒரு நோயா வந்து கருதப்பட்டுச்சு?
இந்த காலத்தில் இருந்த மருந்துகள் குறைச்சலுக்கு நரம்பையே கட் பண்ணுற அளவுக்கு போயிட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து அன்னைக்கு வந்து அப்பண்டிக்ஸ் அந்த அந்த வயிற்றை கிழிச்சு அந்த அப்பண்டிக்ஸங்கிறத கட் பண்ணி எடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து அப்பண்டிக்ஸை கட் பண்ண வேண்டியது இல்லைங்கிற அளவுக்கு போயாச்சு. எல்லாத்தையும் ரீட்டைன் பண்ணுறோம், எதையுமே ரிமூவ் பண்ணுறது, அதை அப்படியே சரிப்படுத்த முடியுமான்னு பார்க்குறோம். கிழிக்கிறது இல்லை, கையை உள்ளே விடுறது இல்லை, எந்த இடம் தேவையோ அந்த இடத்த மாத்திரம் ஓட்ட போட்டு பார்க்குறோம். அந்த அளவுக்கு மருத்துவம் மாறி போச்சு. நெஞ்சில் பைபாஸ் சர்ஜரிக்கு வந்து எங்கள் அண்ணனுக்கு பண்ணும்போது 6 விழா எலும்புகளை இது பண்ணாங்க, மார்பு எலும்புகளை உடைச்சாங்க, ரிப்ஸை. எனக்கு ஒரே எலும்பு தான் எடுத்து அப்படியே லேசாக திறந்துட்டு மூடிட்டாங்க. அதே சர்ஜரி தான். அவரை 3 மாதம் படுத்தார். நான் ஒரு வாரத்தில் வெளியே வந்துட்டேன்.
ஓகே சார், இன்னொரு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு நார்மலான லைஃப்பை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நோய் தானா அது?
மாறி போச்சு. அதுவும் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் மேலே வேலைக்கு போயிட்டு இருக்கலாம். வேலைக்கு போயிட்டு வலிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு பல்லு வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிடுவோம், மாத்திரை கொடுத்து வேலையை பார்த்துட்டு.
ஓகே,
அது ஒன்று நீங்கள் சொல்கிற அளவுக்கு அது பெரிய நோய் கிடையாதுங்க. அதான் நீங்கள் இதை யார் உங்களுக்கு சொன்னான்னு எனக்கு இன்னும் புரியல.
இல்லை இருக்கிறத கேட்குறேன்.
அது இதை எல்லாத்தையும் ஒரு பேர் ஸ்டைலாக இருக்குன்னு பிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் காரணம். ட்ரைஜெமினல் நியூராலஜியாங்கிற பேர் அப்படி கேட்கறதுக்கு நல்ல ஸ்டைலாக இருக்குதுன்னு கொண்டு அது ஒரு பெரிய வியாதியே கிடையாது, ஒரு நோயே கிடையாது எங்களை பொறுத்தவரை. தலைவலி பல்லு வலி மாதிரி அது ஒரு நோய்.
சரி, ஓகே. இப்போ இந்த கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். இந்த சினிமா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேன்சர் அவங்க தானே.
ஏன் அந்த சினிமா நடிகர்களே கேட்குறேன், கேன்சர் வேறு யாருக்குமே வராதா? இந்த கேள்வி எனக்கு புரியலையே. கேன்சருங்க இப்போ கேன்சர் இன்ஸ்டியூட்டில் போய் பாருங்க, எத்தனை சினிமா நடிகர்களை படுத்து எத்தனை அப்படி தான் இருக்குது, எத்தனை சினிமா நடிகர்களை படுத்திருக்காங்க. ஏன் திருப்பி திருப்பி சினிமா நடிகர்களுக்கு ஏன் சினிமா நடிகர்களுக்கு ஏன்னு கேட்குறீங்க?
சார்
கேன்சரை பற்றி கேளுங்க.
இல்லை சார், என்ன அப்படின்னா அவங்க வந்து அதிகம் அலைச்சலை வந்து மேற்கொள்கிறாங்க, நிறையா ஊர்களுக்கு போய் தங்குறாங்க, நிறையா தண்ணி வந்து குடிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து வழக்கமான வெப்பம் இல்லாமல் அதிக வெப்பத்தில் இருக்கக்கூடிய லைட்டிங்கில் வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வயது முதிர்வின் போது அவங்களுக்கு இந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கு காரணமாக அமையுதா?
அந்த தொழில் எல்லாரும் தான் பார்க்குறாங்க. லாரி டிரைவர்ஸ் இருக்காங்க, உஷ்ணத்திலே உட்காந்துட்டு போகிறாங்க, முன்னாடியும் ஹீட்டு பின்னாடியும் ஹீட்டு, டீசல் கீசல்லாம் இருக்குது. எல்லா பருவநிலைகளிலும் வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் வரலாம். சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க, கண்ட ஊரில் போய் தங்குறாங்க, கண்ட சாப்பாடை சாப்பிட்றாங்க, அவங்க ட்ராவல்லே இருக்கிறாங்க, எல்லா வகையிலையும் இது பண்ண எல்லாத்துக்கும் வரலாம். கேன்சர் ஏன் வருதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரலும் ஆங்கில மருத்துவத்தில் இல்லை.
வர்றதுக்கு உண்டான வயது
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குழந்தைகளுக்கே வருது. இப்போ பிறக்கும் போதே இப்போ கேன்சரோட பிறக்கிற குழந்தை அதெல்லாம் ஒரு காலம்.
ஓகே
இத்தனை வயசுக்கு மேலே தான் அப்படிங்கிறது. இன்றைக்கி அதெல்லாம் சர்க்கரை வியாதியெல்லாம் சொல்கிறாங்க, நீரிழிவு நோய். அது வந்து அந்த காலத்தில் வந்து 40 வயசுக்கு முன்னாடி கிடையாது. இன்றைக்கி வந்து ஜூனியர் டயபெட்டிக்ஸ், குழந்தை பிறக்கும் போது டயபெட்டிக்ஸோட பிறக்குது. அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி வந்து இதயத்தோட வந்து ஓட்டை விழுந்த குழந்தைகளை வந்து அன்றைக்கி வந்து ஃபேலஸ் டெட்ராலஜிலாம் அன்றைக்கி குழந்தைகள் பிறக்கும் போதே இதயத்தில் ஓட்டையோட பிறகுது. இன்றைக்கி மருத்துவம் வந்துருச்சு. அன்றைக்கி மருத்துவம் இல்லை.
சார்,
இன்றைக்கி சர்ஜரி பண்ணி சரி பண்ணிடுறாங்க.
ஒருத்தரை பார்த்தோன்னே இவருக்கு கேன்சர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிட முடியும்.
அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தா தெரியும், பார்த்த உடனே சொல்லிடலாம்.
எது எது
அவங்களுடைய அதுதான் நான் சொல்கிறேங்களா. இதை வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு ஒரு டீ கப் குடிச்சிட்டு என்ன சார் கேன்சர் பற்றி சொல்லுங்க அப்படி, அது வந்து நான் ராமாயண கதையாக சொல்கிறேன். இதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு எவ்வளோ தூரத்துக்கு புரியணுங்கிறதுக்கு அடிப்படை வந்து ஒரு செல்களை பற்றி ஆரம்பிக்கணும். நான் செல்லை பற்றி ஆரம்பித்து அதுக்கப்புறம் டிஷ்யூஸை பற்றி ஆரம்பித்து டிஷ்யூஸ்லேருந்து என்னென்ன சேஞ்சஸ் வருது, எலக்ட்ரோலைட் சேஞ்சஸ், அது இது எல்லா சகலத்தையும் சொல்லி உங்களுக்கு அதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு அதில் என்ன சேஞ்சஸ் வருதுங்கிறத சொல்லிட்டு வரணும். அதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது எப்படி கேன்சராக மாறுதுங்கிறத சொல்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். 3 வருஷம் தேவைப்படும். 3 நிமிஷத்தில் கேட்குறீங்க, எப்படி பதில் சொல்லும்?
முடி கொட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்,
எல்லாமே நடக்குங்க. கேன்சரில் என்ன வேணாலும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும். நீங்கள் you name it, it will be there, அவ்வளோதான்.
அதுக்கு இந்த மாதிரியான உணவு முறைகள் சாப்பிட்டது
அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன் பெண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வருது? எத்தனை பெண்கள் சிகரெட் குடிக்கிறாங்க? சிகரெட் குடிக்கிறவங்க தான் வருங்கிறது வந்து அடிப்படை கான்செப்ட். மேல்நாடுகளில் வந்து பெண்களும் சிகரெட் குடிப்பாங்க, ஆண்களும் குடிப்பாங்க. இந்தியாவில் வந்து பெண்கள் சிகரெட் குடிக்கிறது ரொம்ப குறைச்சல். புற்றுநோய் வந்து பெண்கள் நுரையீரல் புற்றுநோய் பெண்களுக்கு தான் வந்தது. ஏன் வந்ததுன்னு எப்படி கேட்க முடியும்? இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்குது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸ்வீடனுக்கு எழுதி அவர் கண்டுபிடிச்சிருக்காரு, அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
ஓகே
ஏன்னா ட்ரம்ப்பெல்லாம் ஆசைப்படுறாங்க நோபல் ப்ரைஸுக்கு, உங்களுக்கு கொண்டு வாங்கி கொடுங்க.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த வயது முதிர்வு இதுக்கு ஒரு காரணமா சொல்ல முடியாது.
வயது முதிர்வுங்கிறது இல்லை, உடம்பு தளர்ச்சி அவ்வளோதான். உடம்புடைய சக்தி, எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகுது, அவ்வளோதான்.
ஓகே. உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா
நோயை தாங்குற சக்தி போகுது, அது போச்சுன்னா அது வரும், அவ்வளோதான். இந்த வயசில் தான் வரணுங்கிறது கிடையாது.
அது வயதானவர்களுக்கு அதிகம் வருது அப்படிங்கிற மாதிரி.
வயதானவர்கள் வராதான் தேஞ்சு போகுது, தேய்மானத்தினால வருதுங்கிறது. வயசானதாக்கா எல்லாமே வரும், அதில் இதுவும் வருது, அவ்வளோ.
சார், இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஒருத்தரை பார்த்தா அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல முடியும் அப்படின்ட்டு, அதுக்கான அறிகுறிகள் என்ன சார்?
அதை தான் சார் சொல்கிறேன். 3 வருஷம் ஆகும் அதெல்லாம்.
அது சொல்றதுக்கே 3.
3 வருஷம் ஆகும்.
ஓகே.
ஒரு நிமிஷத்தில் பேசுகிற விஷயம் இல்லை. ஏன்னா நான் ஏதாவது சொல்ல போய் அவன் எவனா கண்ணாடி போய் பார்த்தா ஐயோ எனக்கு அப்படி இருக்குதா நானாக்கா, அப்புறம் இதை ஒரு நாள் சொன்னானே உங்கள் அக்கா மகனே நான் தான்டா காப்பாற்றுறேன், அவன் மாதிரி அவனா வந்து என் பிள்ளைய சொல்லிவிட்டான்னாக்கா நான் என்ன பண்ணுறேன்? அதுக்காக தான் சொல்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.